உங்க பாட்டி சிவன் பாட்டு. வான்குருவியின் கூடு, வல்லரக்கு, தொல்கரையான், தேன் சிலம்பி, யாவர்க்கும் ஒவ்வொன்று எளிது. வான்குருவியின் கூடு, தூக்கணாங்குருவி, அது பறவையிலேயே ரொம்ப சின்ன பறவை. அந்த பறவைக்கு ஒரு சக்தி உண்டு. பனைமரத்தில் கூடு கட்டும், அதுவும் ஆண்பனைன்னு பார்த்து கூடு கட்டும். சின்ன பறவை, ஓரறிவு ஈரறிவு உள்ள பறவை. அந்த பறவைக்கு எது ஆண் பனை பெண் பனைன்னு தெரியும். பெண் பனையில் நொங்கு கவிக்கும், அடிக்கடி ஏறி இறங்கிட்டு இருப்போம். அதுக்கு தொந்தரவாக இருக்கும்ட்டு ஆண் பனையில் போய் கூடு கட்டுமாமா. அப்போ ஒரு சின்ன பறவைக்கு கூட அந்த அறிவு உண்டு. வான்குருவியின் கூடு, வல்ல அரக்கு, அரக்கு மாளிகை கட்டும் குளவி கூடு. ஒரு சின்ன குளவி அது கட்டியிருக்கிற கூட்டை உடைக்க முடியாது, கடப்பாரை வச்சு உடைக்கும். அந்த குளவிக்கு கூட அவ்வளவு ஆற்றல் உண்டு. வான்குருவியின் கூடு, வல்லரக்கு, தொல்கரையான், ஒரு சின்ன கரையான் பெரிய பாம்பு போய் இப்போ வீடு கட்டு, அது படுத்திருக்கிற அளவுக்கு வீடு கட்டக்கூடிய ஆற்றல் அந்த கரையானுக்கு உண்டு. வான்குருவியின் கூடு, வல்லரக்கு, தொல்கரையான், தேன் சிலம்பி. சிலந்தி அதனுடைய எச்சிலே கூடு கட்டும். மற்றதெல்லாம் வந்து மாட்டிக்கிறேன், இது மாட்டாது. அது மாதிரி இங்க இருக்கிற யாரை குறை சொல்லுவீங்க? நல்லாசிரியர் விருதுங்கிறது அது ஏதோ அந்த யூனியன்ல அந்த இடத்துல ஏதோ கூடுதலாக ஒரு வேலை செஞ்சிருக்கலாம், இருக்கா கொடுத்துருக்கலாம். நம்ம முதல் முதல்ல 91ல் வந்திருக்கும் போது எம்பிபிஎஸ்க்கு ஒரு மார்க் கிடைக்காம போனதுனால, குறைவாக இருந்ததுனால இங்கே வந்தவன் நிறைய ஆசிரியர்கள் உண்டு. செசிந்தாலாம் பிஎட் பிடிஎஸ் கிடைச்சிச்சு. அப்புறம் எம்பிபிஎஸ் கிடைச்சி கிடைக்காம வந்துட்டு பிடிஎஸ் கிடைச்ச அந்த பொண்ணு போகல. யாருக்கு? லட்சுமி. அதே மாதிரி லட்சுமி வந்து போனவங்க நீங்க.
ஆமா, மெடிக்கல் காலேஜ் போயிட்டு வந்தேன்.
ஆமா, அண்ணன் அவன் உண்மையாவே எனக்கு அண்ணன் மாதிரி அவன். எப்போ அவனோட எனக்கு முதல் முதல்ல அவன் வித்தியாசம் நான் பார்த்தேன்னா, இன்னும் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அவர் பேர் என்ன? ஆங்கில ஆசிரியர் பேர் என்ன? உயரமா இருப்பார், சேப்பா
சங்கர்
அவர் தான் நினைக்கிறேன். நம்ம ஒரு வகுப்புல வந்து எல்லா ஆளுக்கு ஒரு பழமொழி சொல்லுங்கன்னு சொன்னாரா? ஞாபகம் இருக்கா? யாருக்காச்சும் இருக்கு? நீங்க என்ன பழமொழி சொன்னீங்க? ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லையா? நான் என்ன பழமொழி சொன்னேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா அந்த மனிதன் சொன்ன பழமொழி இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு. நிறைய முன்னால் இருந்தவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, கொஞ்சம் உயரமா இருக்கும் பின்னால் இருந்தார், உங்களுக்கே நினைவு இருக்கான்னு தெரியல எனக்கு. இவர் சொன்ன பழமொழி அவர் வாய்ப்பு சிரிச்சார், மேயிற மாட்டை நக்கிற மாடு எடுக்குமா? அது பழமொழி கிடைக்கல அந்த நேரத்தில். நிறைய பேர் சொல்லிட்டோம் நம்ம, அவருக்கு அந்த நேரத்தில் ஞாபகம் வந்து அப்போ சிரிச்சான். அப்போ நான் வந்து முதல் முறை அவரை அப்போ தான் வகுப்பில் நான் திரும்பி பார்த்து ஒரு மனசுக்குள்ள ஒரு ஈர்ப்பு வந்தது. அதுக்கு பின்னால் ஓராயிரம் அவரோட பழகக்கூடிய வாய்ப்பு, ஒரு கூட பிறந்த சகோதரனாவே.
அண்ணன் மாதிரி ஃப்ளூயண்டா இங்கிலீஷ்
ஆமாம், அதே மாதிரிக்க தாசு விளையாட்டு வீரன், காசிமுருகன் அன்னைக்கே கணித ஆசிரியர், சீனி அன்னைக்கே சொன்ன மாதிரிக்கே நம்ம சிரிப்பழகன், சங்கர் அப்படியே அப்படியே மிலிட்ரி மேன் மாதிரிக்கே அன்னைக்கே அதே கம்பீரம். வாசு நான் அன்னாடம் ஃபேஸ்புக்கில் பார்ப்பேன், ஸ்மார்ட்டாக இருப்பார். நம்ம குமார் சிவஞான சார் நம்ம அவர் சொல்லும் போல அவர் ஏட்டையா தான். முத்துக்குமார் தமிழாசிரியர் ஆகிட்டோம்ங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம் இல்லையா?
சின்ன முடி இல்லாம
மூளை இருக்குல்ல இல்லையா? டீச்சரு லட்சுமியோட நான் அதிகம் பேசிக்கிட்டு இருப்பேன் ஃபேஸ்புக்கில். நம்ம ஃபேஸ்புக்கில் இல்லை, ஃபோனில் அப்பப்போ பேசுவேன், பிரதமர் அப்பப்போ பேசுவேன். உண்மையாகவே இந்த இடத்துல பெரிய நன்றி சொல்லணும்னா, ஒரு நன்றிங்கிற வார்த்தைக்கு ஒரு எனக்கு சொல்ல நான் சொல்ல சொல்ல உனக்கு நினைவு வருது.